இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களோட Tamil Tarot Mukhira Varsh. இது நம்மளுடைய Tamil Tarot Mukhira channel. இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பார்க்கக்கூடிய இந்த வீடியோல சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, பர்சனலாகவும் வாட்ஸ்அப்லையும். அந்த கேள்விக்கான பதிலாக நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு தாந்திரீகமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிங்க் கலர்ல ட்ரெஸ், அது வந்து ஷர்ட்டாக இருக்கலாம், ஜென்ஸாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் உங்களுடைய சுடியோ சாரியோ ஏதோ ஒன்று வந்து பிங்க் கலரில் வந்து நீங்கள் வியர் பண்ணிகிட்டே வரணும். அதே போல் தினமுமே எவ்ரிடே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய முகத்தில் ரோஸ் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா நம்ம ஜாதக ரீதியாகவும் இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். உங்களுடைய இரண்டாம் பாவகம் தான் பணம் அப்படிங்கும்போது பணம் நமக்கு கிடைக்கணும். சம்பள உயர்வு அப்படின்னாலும் அது வந்து பணத்தோட தொடர்புடையதுங்கிறதுனால முகத்துக்காக நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். ஸோ இதை வந்து டெய்லி, இது டைமிங்லாம் கிடையாது, நீங்கள் எப்போ வேணாலும் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் ரோஸ் வாட்டரை உங்களுடைய முகத்தில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நெல்லிக்காய், ஏலக்காய் இது ரெண்டையும் சேர்த்து அது கூட கொஞ்சோண்டு ரோஸ் பெட்டல்ஸ், அது ட்ரையாக இருந்தாலும் ஓகே அல்லது ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ் கிடைச்சாலும் ஓகே, இதை வந்து எடுத்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு படுத்து தூங்கிருங்க. மறுநாள் காலையில் இதை வடிகட்டி அந்த தண்ணீரை மட்டும் குடிக்கணும். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் செய்யணும். ஸோ அதாவது வெள்ளிக்கிழமை ஊற வச்சுட்டு சனிக்கிழமை குடிக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு மிக விரைவில் சம்பள உயர்வு அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.